கருட பிராண வாசிகளே இவ்வாறு திருமால் கூறியதும் கருடாழ்வான் ஸ்ரீமன் நாராயணமூர்த்தியை தொழுது ஜனார்த்தனா பிரேத ஜென்மத்தை அடைந்தவன் அந்த ஜென்மத்தில் இருந்து எவ்வாறு நீங்குவான் எவ்வளவு காலம் ஒருவனுக்கு பிரேத ஜென்மம் பீடித்திருக்கும் இவற்றை கூற வேண்டும் என்று கேட்டார் அதற்கு திருமால் பட்சி ராஜனே பிரேத ஜென்மத்தை அடைந்தவன் தன் குலத்தாரின் கனவில் தோன்றினாலும் தோன்றுவான் அவ்விதம் தோன்றாமலேயே தன் குளத்தில் உள்ளோருக்கு துன்பத்திற்கு மேல் துன்பங்களை செய்தாலும் செய்தாலும் செய்வான் அவன் கனவில் துன்பங்களை இந்த விஷயத்தை பெரியோரிடம் தெரிவித்து அவர்கள் விதிக்கும் தர்ம விதிகளில் சித்தம் வைத்து மாமரம் தென்னை மரம் செண்பகம் அரசு முதலிய விருட்சங்களை வைத்து பயிர் செய்ய வேண்டும் மலர் செடிகளை உண்டாக்கி நந்தவனம் அமைக்க வேண்டும் அந்தனருக்கு பூதானம் முதலியவற்றை வழங்க வேண்டும் பசு கூட்டங்கள் வயிறார மேய்வதன் பொருட்டு பசும்புள் வளர தக்க நிலங்களை பகிர்ந்தளிக்க வேண்டும் குளம் வெட்ட வேண்டும் வேண்டும் பாகவத் கைங்கரியம் கைங்கரியம் பாகவத முதலியவற்றை செய்ய கங்கை யமுனை காவிரி தாமிரபரணி முதலிய நதிகளில் நீராடி தான தர்மங்களை செய்தல் வேண்டும் துன்பங்கள் எப்போதெல்லாம் ஏற்படுகின்றதோ அப்போதெல்லாம் இவற்றையெல்லாம் அவசியமாக செய்ய வேண்டும் அப்படி செய்யாவிட்டால் துன்பங்கள் மேலும் மேலும் விருத்தியாகும் பிரேத ஜென்ம தோஷத்தால் தர்ம செயல்களில் புத்தி நாடாமல் இருக்கக்கூடும் பக்தியும் ஏற்படாமல் போகலாம் புத்தி பக்தி வராவிட்டாலும் எவன் முயன்று அந்த தர்ம செயல்களை செய்கின்றானோ அவன் இன்பமடைவான் அதனால் பிரேத ஜென்மத்தை அடைந்தவனும் இன்பமடைந்து பூ உலகை அடைந்து அங்கு தனது பிரேத சரீரத்தை நீக்கிக் கொள்வான் அவன் தனது குளம் விளங்கும் ஒரு புத்திரன் உண்டாக செய்வான் என்று அருளினார் அதற்கு கருட பகவான் திருமாலை நோக்கி ஸ்ரீமன் நாராயணா ஒருவனுக்கு தன் குலத்தில் ஒருவன் பிரேத ஜென்மம் அடைந்திருக்கின்றான் என்பது தெரியவில்லை அப்பிரேத ஜென்மத்தை அடைந்தவன் சொப்பனத்தில் வந்து சொல்லவும் இல்லை அப்படி இருக்க அவனுக்கும் அவன் குலத்தினருக்கும் துன்பம் மட்டுமே உண்டாகிறது அவன் பெரியோரிடம் அந்த விஷயத்தை சொல்லி செய்ய வேண்டியவை யாவை என்று கேட்கிறான் அவர்களும் பிரேத ஜென்ம தோஷத்தால் தான் இத்தகைய துன்பங்கள் நேரிடுகின்றன என்று சொல்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம் அப்பொழுது அவன் செய்யத்தக்கவையவை அவற்றை சொல்ல வேண்டும் என்று கேட்டார் அதற்கு திருமால் கருடனை தானம் தவம் முதலியவைகளால் ஒருவன் தன் பாவங்களை நிவர்த்தி செய்து கொண்டு நாராயண பலி செய்தல் வேண்டும் பாவங்களை நிவர்த்தி செய்து கொள்ளாமல் நாராயண பலி செய்வதற்கு முயன்றால் அது நிறைவேறாமல் செய்யும் பொருட்டு பூத பிரேத பைசாசங்கள் பெரிய தடைகளை ஏற்படுத்தும் ஆகையால் முதலாவதாக பாவங்களை நிவர்த்தி செய்து கொண்டு மற்றவைகளை பிறகு செய்ய வேண்டும் புண்ணிய காலங்களில் புண்ணிய பிதுர்களை குறித்து எவன் ஒருவன் தான தர்மங்களை செய்கின்றானோ அவன் பூத பிரேத பை பைசாசங்களால் தொந்தரவும் துன்பமும் அடைய மாட்டான் மனிதனுக்கு அவனது தந்தை தாய் குரு ஆகிய மூவருமே முதல் தெய்வம் ஆவார்கள் சரீரத்தை உண்டாக்குவதாலும் நல்ல நெறிகளை போதிப்பதாலும் அவர்கள் மூவருமே முதன்மையானவர்கள் எந்த காலத்திலும் அவர்களை பூஜிப்பது மனிதனின் கடமை அவர்களுடைய சொல்படி நடக்க வேண்டும் தாய் தந்தையரை பூஜை செய்து வருகின்ற ஒருவன் தேவ ஆராதனை பிராமண பக்தி தீர்த்த யாத்திரை திவ்ய தேச யாத்திரை முதலியவற்றில் எதை செய்யாமல் போனாலும் அது பெரிய குற்றமாகாது தாய் தந்தையரை பூஜிக்காமல் அவர்கள் சொற்படி நடக்காமல் இருந்து கொண்டே நேர் சொன்ன அந்த தர்மங்கள் அனைத்தையும் அவை யாவும் அவற்றால் உண்டாகாது தாய் தந்தை பிறகு அவர்களை குறித்து தான தர்மங்களை எவன் ஒருவன் செய்கின்றானோ அவற்றின் பயனை அவனே அடைகின்றான் புத் என்ற நரகத்தில் இருந்து தாய் தந்தையரை கரையேற்றுவதனாலேயே மகனுக்கு புத்திரன் என்ற பெயர் உண்டாயிற்று எவன் ஒருவன் தாய் தந்தையர் சொற்படி நடக்காமல் தன் பெண்டு பிள்ளைகளின் சொற்படி நடக்கின்றானோ அவன் புலையனிலும் புலையனாவான் கருடா கிணற்றிலாவது நதியிலாவது விழுந்து மறித்தவனுக்கும் வாளால் வெட்டுப்பட்டு இறந்தவனுக்கும் தற்கொலை செய்து கொண்டவனுக்கும் ஓராண்டு காலம் வரையிலும் எந்தவித கிரியைகளையும் செய்யலாகாது கர்மம் செய்வதற்குள் குடும்பத்தின் திருமணம் முதலிய வைபவங்களையும் விசேஷ தர்மங்களையும் செய்யலாகாது தீர்த்த யாத்திரை சேத்திராடனம் முதலியவற்றிலும் ஈடுபடலாகாது வருஷ முடிவில் கர்மம் செய்து அதன் பிறகு யாவும் செய்யலாம் என்று கூறி அருளினார்